இல்லாம கூட ஓதுவோம். அந்த மாதிரி ஒரு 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 இந்தந்த வேலைக்கு என்னென்ன திக்ருகளை நான் செய்வேன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்துட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு போகும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, சொர்க்கத்தின் வாசலில் ஒரு வாசல்ல எழுதியிருக்குமா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலி, ஓதினவர்கள் அனைவரும் உள்ளே செல்க. இன்ஷா அல்லாஹ் போவோமா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது நாலாவது, நீங்கள் எல்லாருமே சொல்லலாம், நம்மளை அறியாமையே ஒரு நாள் ஒன்றுக்கு நம்ம 10 தடவை இதை உச்சரிக்கிறோம். சொல்லுங்க, இதுல எப்போ உச்சரிக்கிறோம்? நானும் அமைதியா இருந்துறேன், வாங்க சொல்லிடுவாங்க. ஹையாலல் சலா வந்துருச்சா? ஏன் அது முதல்ல வரல? ஹையால சலான்னு சொல்ல பிறகு தெரியுதுல்ல, அது நம்ம அறியாமையே. லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா இன்ஷா அல்லான்னு சொல்லுவோம். ஹையாலல் ஃபலா சொல்லும் போது லாஹவுல வலா மாஷா அல்லாஹ் லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலி. நம்ம ஏன் இதை வந்து பாங்குடைய இந்த நேரத்துல இதை சொல்லணும்னு ரசூல்லா ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்கங்கிற வரலாறையும் மஜ்லிஸுகள்ல சொல்லியிருக்கோம், கேட்டிருக்கீங்க. கேட்டுட்டு மறக்கிறதுக்கு பேர் வரலாறு இல்லைம்மா. அதனால கொஞ்சம் அல்லாஹ் ரசூலுக்காக நம்மளுக்கு ஞாபகத்திறன் அல்லாஹ் தந்தருள்வானாக. அப்ப பாங்குக்கு சொல்ற நேரம் எல்லாம் இது நம்மளை அறியாம செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட கூலி தர்றான்? சொர்க்கத்து வாசல்ல போங்கங்கிறான், கவலையை தீக்குறேங்கிறான், அடுத்தது பொக்கிஷத்தையே நம்மளுக்கு திறந்து கொடுக்குறான். நம்ம பொக்கிஷம்னா வைரம் வைடூரியம் மட்டும் இருக்கணும், அதை வாங்கி ஒரே இரவுல பெரிய பணக்காரன் ஆயிரணும். அந்த ஒரே இரவுல மருத்துவம் வந்துன்னா அப்படி பணத்தை வச்சுட்டு எங்கே போக போறோம்? நம்ம பொருளே இல்லையே, நம்மளுக்கே அது சொந்தம் இல்லையே. நம்ம போறது ஒரு கபன் துணி மட்டும்தானே. அந்த மூணாம் நாள் பாத்தியா ஓத இப்ப கூட பாத்தியா கூட இல்லைன்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக ஆகிப்போச்சு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அதுல இருந்து பாதுகாப்பானாக. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அப்படி இல்லை. பொக்கிஷம்டா என்ன? அல்லாஹ்வின் அருட்கொடை வந்து காசு பணத்துல மட்டும் இல்லை, சோதனை தான் காசும் பணமும். அருட்கொடைங்கிறது நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்குற நியாமத்துகள் கோடி கோடி போதும் என்ற மனம், அதுதான் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்குற பெரிய அருட்கொடையிலே பெரிய அருட்கொடை இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ஐந்தாவது, லாஹவுல வலாக்குவத்தை.